உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டு உடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. ஆம், எல்லா உலகங்களையும் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய திருவிளையாடல்கள் பல புரியும் இறைவனுக்கே நாம் சரண் என்று கம்பன் தன் இராமாயணத்தின் துவக்கத்திலே தெரிவித்தது போன்று நாமும் இறைவன் திருவடி தாமரைக்கே சரண் என்று தெரிவித்து, அத்துடன் என்னை ஒருவனாக்கி இருங்கள் சென்னில் வைத்த சேவக போற்றி என்று தெரிவித்து இறைவனை வணங்கி உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்து தற்பொழுது சுந்தரகாண்டத்தின் மேன்மை குறித்து உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த சுந்தரகாண்டத்தை படிப்பதாலோ அல்லது படிக்க கேட்டாலோ நமக்கு என்னென்ன நன்மைகள் விளையும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சுந்தரகாண்டத்தை படிப்பதாலோ அல்லது படிக்க கேட்டாலோ குடும்பத்தில் உள்ள துன்பங்கள் விலகும், மனமாகாத கண்ணீருக்கு மனம் கூடும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். அத்துடன் அந்த குழந்தை பாக்கியம் சுகமான குழந்தை பாக்கியமாக கிடைக்கும். அத்துடன் ஏழரை சனியால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு பாதிப்புகள் கணிசமாக குறையும். இதற்கு ஒரு சிறு நிகழ்வை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ராமபிரான் தன் வானர சேனைகளுடன் தென்திசை கடலை அடைந்தார். அடைந்ததும் ராமபிரானின் கட்டளைப்படியே ஒவ்வொரு வானரும் ஒவ்வொரு வானர வீரரும் அங்குள்ள மலையின் பாறையை எடுத்து அதனை கடலில் போட்டு அணை கட்டும் பணியை மேற்கொண்டார்கள். இதேபோன்று ஆஞ்சநேயரும் தன்னுடைய கடமையை செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கு வந்த சனி பகவான் ஆஞ்சநேயரை பார்த்து, அப்பா, உனக்கு ஏழரை சனி காலம் ஆரம்பித்து விட்டது. நான் உன் விஷயத்தில் கருணை காட்ட முடியாது. நான் என்னோட கடமையை நாம் தவறாது செய்பவன் என்று சொல்ல, ஆஞ்சநேயரும் சனி பகவானை பார்த்து, பெருமானே, நீங்கள் உங்கள் கடமையை தவறாது செய்பவர் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். ஆகவே நீங்கள் என்னன்னா, நீங்கள் என்னுடைய தலைப்பகுதியில் ஏறிக்கொண்டு தலைப்பகுதியை பிடித்து உங்களுடைய கடமையை செய்யுங்கள் என்று சொல்ல, சனி பகவான் ஆஞ்சநேயரின் தலையில் மீது ஏறிக்கொண்டாராம். அவ்வாறு ஏறிக்கொண்ட பின்பு ஆஞ்சநேயர் இதற்கு முன்பு சாதாரண பாறைகளை சுமந்த அவர் சனி பகவான் ஏறிய பின்பு பெரும் மலைப்பாறைகளை சுமந்து அதனை கடலில் போட்டு அணைகட்டும் பணியை மேற்கொண்டாராம். அவ்வாறு பெரும் பாறையை சுமந்த அளவில் அந்த பாரத்தை தாங்க முடியாமல் சனி பகவான் துடித்தாராம். உடனே ஆஞ்சநேயரிடம், அப்பா, நீ என்னை கீழே இறக்கிவிடு என்று சொல்ல, ஆஞ்சநேயரும் அவரை கீழே இறக்கிவிட்டாராம். இறங்கிய பின்பு சனி பகவான், அப்பா நான் உன்னை பிடிக்க வந்தேன், ஆனால் எனக்கு போதாக்காலம் ஆரம்பித்தது போல் இருக்கிறது என்று சொல்லி நான் உன்னை நான் பிடிக்க போதில்லை என்னமே, அதோடு உன்னை மனமாற வணங்கும் பக்தர்களுக்கு நான் அதிக தொந்தரவு செய்ய மாட்டேன் என்று உறுதி சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றாராம். இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டுவது என்னவெனில், நம்ம சனிக்கிழமை தோறும் இந்த சுந்தரகாண்டத்தின் ஏதேனும் ஒரு பகுதியை கேட்டு அல்லது சில பகுதிகளை படித்து அல்லது படிக்க கேட்டு அதன் பின் ஆஞ்சநேயர் பெருமானை மனமுருகி வணங்கினால் நமக்கு சனிசையால் வரக்கூடிய பாதிப்புகள் கணிசமாக குறையும் என்பதில் ஐயமில்லை. அடுத்து இந்த சுந்தரகாண்டம் எப்படி பிறந்தது என்பதை பற்றி உங்களிடத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வால்மீகி ராமாயணத்தை தழுவியே கம்பராமாயணம் எழுதப்பட்டது என்பது அனைவருக்கும் தெரியும். வால்மீகி தன்னுடைய ராமாயணத்தின் 5வது காண்டத்தை எழுத துவங்கும் போது அதில் நீக்கமற நிறைந்திருப்பவர் ஆஞ்சநேயர் என்பதனை உணர்ந்து கொண்டு அந்த காண்டத்திற்கு ஆஞ்சநேயர் காண்டம், ஆஞ்சநேயர் காண்டம் என்று பெயர் வைத்தாராம். அதில் ஒரு அருகிலிருந்த அனுமன் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லையாம். பெருமானே, நான் ராமபிரானின் அடியவன், அவரின் நிழலில் தொண்டு செய்யும் அடியவனுக்கு எனக்கு முக்கியத்துவம் தரக்கூடாது என்று சொல்லி பெருமானே அந்த பெயரை அடித்துவிட்டு அதற்கு பதிலாக வேறு ஒரு பெயர் கொடுங்கள் என்று சொல்ல வால்மீகி அதனை அடித்துவிட்டு அதற்கு பதிலாக சுந்தரகாண்டம் என்று பெயர் வைத்தாராம். அனுமன் அதனை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய தாயாரை பார்க்க சென்றாராம். தாயார் அனுமனை பார்த்த அளவில், அதாவது தாயார் அஞ்சனாதேவி அனுமனை பார்த்த அளவில், அப்பா சுந்தரா சுந்தரா, நீ இப்போ தான் வந்தையா, நீ நல்லா இருக்கையா என்று கேட்டாராம். இவ்வாறு கேட்ட அளவில் அனுமனுக்கு தூக்கி வாரிப்பட்டது. என்னம்மா நீ என்பதை சுந்தரன் என்று சொல்கிறாய் என்று சொல்ல, அப்பா என்ன நீ மறந்து விட்டாயா, நாங்கள் சின்ன பிள்ளையில உன்னை சுந்தரன் என்று தானே செல்லமாக கூப்பிடுவோம், அதனை மறந்து விட்டா என்று சொல்ல அனுமனுக்கு தற்பொழுது நினைவு வந்தது. அங்கே வால்மீகி தன்னை ஏமாற்றி விட்டார் என்று நினைவு வந்தது. அங்கே தாயாரிடம் சிறிது நேரம் உரையாடிவிட்டு மீண்டும் வால்மீகியிடம் சென்று நடந்த செய்தியை சொல்ல வால்மீகியோ, அப்பா சுந்தரகாண்டம் எழுதி முடித்தாகிவிட்டது, இனி அதனை மாற்றுவதற்கு இல்லை என்று உறுதியாக சொல்லிவிட்டாராம். இப்படி பிறந்ததுதான் சுந்தரகாண்டம் என்ற ஒரு சுவாரஸ்யமான கதை உண்டு. இப்போ அந்த கம்பராமாயண சுந்தரகாண்டத்தின் கீழ் வரும் ஒவ்வொரு படலங்களையும் நான் கதை போல சொல்கிறேன். நீங்களும் அதை தினந்தோறும் கதை போல கேளுங்கள். அப்படி கதை போல கேட்டு குறைந்தது 5 நிமிடமாவது செலவழித்து இதனை கதை போல கேட்டு நீங்கள் வாழ்வில் எல்லா வளமும் பெற வேண்டுகிறேன் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.